முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற ஒரு காய் தான். எங்கள் வீட்டு பிள்ளைங்க வந்து நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து அந்த முருங்கைக்காய் வச்சு தான் நான் வந்து சாம்பார் செஞ்சேன். அது எப்படி செஞ்சேன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு வாணல் வச்சு முதல்ல எண்ணெய் ஊற்றி அது காஞ்சதும் கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், ஒரு 4 தக்காளி வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிட்டேன். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க முருங்கைக்காயை நான் இதோடு சேர்த்துட்டேன். காய் நல்லா வேகணுங்கிறதுக்காக தண்ணி ஆட் பண்ணிட்டேன். ஒரு 10 மினிட்ஸில் வந்து காய் நல்லாவே வெந்துடும். காய் ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்ததுக்கப்புறம் நான் வந்து குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் தூள், கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லிப்பொடி நான் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். காய் வந்து அந்த தண்ணி நல்லா சுண்டி ட்ரை ஆகிடும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் புளிப்பு சுவைக்காக புளிக்கரைசலையும் இதோட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக முருங்கைக்காய் சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சி. கொஞ்சம் புளிப்பு சுவையோடு இருக்கிறதுனால பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து கொத்தமல்லி தழை வந்து தேங்காயோடையே அரைச்சிட்டேன். அதனால் மேலே வந்து தூவி விடலை. Thanks for வாட்சிங். Thank you.